மக்கள் தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தமிழர், வாழும் மகாத்மா, அதிமுகவின் குலசாமி, எங்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற புரட்சி பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. திமுக ஆட்சியில மக்கள் எல்லாருமே துன்பத்துக்கு ஆளாயிட்டாங்க, மக்கள் யாருமே நிம்மதியாவே இல்லை, எனவே இந்த ஊழல் படிந்த கட்சியை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டியதுதான் எமது கடமை அப்படின்னு ஊழல் படியாத கரைபடியாத EPS சொல்லி இருக்கிறாரு. இவர் சொல்வது போல திமுக ஆட்சியை அகற்றிவிட்டு அதிமுக ஆட்சியில் அமர்ந்த பிறகு மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் வாழ்வார்கள், துன்பமெல்லாம் துடைக்கப்படும் அப்படின்னு சொல்றது வேடிக்கையாகவும் நகைச்சுவையாகவும் இருக்கு. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும், தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒரு சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. ஏதோ இவர் புதுசா இப்பதான் முதல் முறை ஆட்சிக்கு வருவது போலவும், என்கிட்ட ஆட்சியை கொடுத்து பாருங்க, தமிழ்நாட்டை மின்மிகை மாநிலமா மாத்திருவேன் அப்படின்ற அளவுக்கு கதை கதையா பேசிட்டு இருக்காரு. கோவையில தொடங்கிய தன்னோட சுற்றுப்பயணத்துல முதன் முறையா ஐயா ஸ்டாலினையும் திமுக அரசாங்கத்தையும் சாடி பேசினாரு. இவர் அவங்க மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. ஊழல் நிறைந்த ஆட்சியா இருக்கு இந்த திமுக ஆட்சி, இவங்களுக்கு மக்களை பத்தி சிந்திக்கிறதுக்கு நேரமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படியே ஐயா கிட்ட பாஸ் பண்ணி எடை மறிச்சு ஒரு கேள்வி கேட்கணும்னு நமக்கு தோணுச்சு. ஐயா, இவங்களாவது ஊழல்ல கவனம் செலுத்தினாங்க அப்படின்னு சொன்னீங்க, மக்கள் மேல கவனமே இல்லை அப்படின்னு. உங்க ஆட்சியில நீங்க மக்களை பத்தி மட்டுமே சிந்திச்சது போல உங்க ஆட்சியில உங்க கட்சிக்குள்ள நடந்த பஞ்சாயத்தை தீர்க்கிறதுக்கு நீங்க டெல்லிக்கு போயிட்டு வர்றதுக்கும் அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கும் உங்களுக்கு நேரம் சரியா போச்சு. ஆனா நீங்க இப்ப திமுகவை குறை சொல்வது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. திமுக அரசு ஊழல் நிறைய செய்யுது, மக்கள் வந்து சிந்திக்கிறது இல்ல அப்படின்னா ஆமா உண்மைதான். ஆனா நீங்க என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. பல்வேறு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மேல அவ்வளவு வழக்குகள் இன்னும் நிலுவையில இருக்கு. அந்த வழக்குகளுக்கெல்லாம் இப்படி சூலூரை சுற்றுப்பயணம் போறீங்கல்ல, அங்க ஒரு விளக்கம் கொடுக்கலாம்ல. ஐயா வேலுமணியை பக்கத்துல வச்சுட்டு சொன்னீங்க ஸ்டாலினின் ஆட்சியை நாங்கள் அகற்றியே தீர்வோம்னு. அதே நேரத்துல வேலுமணி மேல வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்துட்டு ஊழல் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, அதையும் நாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம், நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம் ஐயா. எதுவுமே சொல்ல மாட்டீங்க. விழுப்புரத்துல பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காரு, அங்கேயும் என்ன சொல்றாரு, ஸ்டாலினோட ஆட்சி போல ஒரு கொடுமையான ஆட்சி எதுவுமே இல்லை. இதுல ரொம்ப வேடிக்கை என்னன்னா இவர் முழுக்க பாஜகவே மாறிட்டாரு. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, பாஜகவோட நாங்க கூட்டணி வச்சிருக்கிறத மக்கள் விரும்பவும் இல்லை, தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா உன கையில ஒரு பேப்பர் வச்சுட்டு சொல்லுவாரு, தொண்டர்களின் மனநிலைக்கு ஏற்றவாறு நான் முடிவெடுப்பேன் அப்படின்னு. இப்ப எந்த தொண்டன் உங்களை காலில் விழுந்து கதறுனா நீங்க பாஜக கூட கூட்டணி சேரணும்னு, இதை எப்படி நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்னா, உங்க சம்மந்தி வீட்டுல ரைடு போனாங்க, அந்த ரைடு போனதுக்கு அப்புறம் தான் நீங்க பாஜக டெல்லியில போய் பாஜகவோட தலைவர்களை சந்திச்சீங்க. சந்திக்கும் போது நீங்க என்ன சொன்னீங்க, நான் வந்து யாரை சந்திக்க வேண்டிய தேவை எனக்கு கிடையாது, இன்னொரு கட்சி தலைவர்களை நான் ஏன் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா மறைமுகமா சந்திச்சுட்டு வந்து இங்க வந்து கூட்டணியை உறுதி பண்ணீங்க. சரி, அது உங்க கட்சியோட முடிவு அப்படின்னாலும் கூட ஒரு கட்சியின் பொதுச் செயலாளரா நீங்கள் பறித்து கொண்ட அந்த தலைவர்ன்ற பதவியில் இருக்கீங்கல்ல, நீங்க உங்க தொண்டர்களின் மனநிலை எப்பயாவது புரிஞ்சு நடந்திருக்கீங்களா? இன்னைக்கு நீங்க திமுக ஆட்சியை குறை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தார்மீக பொறுப்பு இருக்கு? உங்களுக்கு எந்த விதமான தகுதியுமே கிடையாது. உங்க கட்சி மேலேயுமே ஊழல் படிந்த கட்சின்ற பேர் இருக்குல்ல.
எந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர் இன்னைக்கு வந்து ஒரு கஷ்டப்படுற ஒரு நிலைமையில இருக்காங்க, ரொம்ப பரிதாபமான நிலைமையில இருக்காங்க அப்படின்னு இருக்கு. யார் ஒருத்தர் வந்து பரிதாபமான நிலைமையில கஷ்டப்பட்ட நிலைமையில இருந்தாங்களோ அந்த எம்எல்ஏ அமைச்சர்கள் தான் இன்னைக்கு கோடி கோடியான சொத்துக்களை குவிச்சு வச்சிருக்காங்க. கேட்டா என்ன சொல்றது, நாங்க மக்களுக்கு எப்படியாவது உழைக்க வரணும், அதனால திமுக ஆட்சியை நாங்கள் அகற்றணும். இவர் சொல்றாரு அஜித் குமாரோட மரணத்துக்கு நாங்க நீதியை பெற்று தருவோம். ஐயா, நீங்க அஜித் குமாரோட மரணத்துக்கு நீதியை பெற்றுத்தாங்க, ஆனா அதுக்கு முன்னாடி சாத்தான் குளம்னு ஒரு பேர் இருக்கு, அந்த பேரை உங்க வாயிலிருந்து வருமா? சாத்தான் குளத்தோட லாக்அப் டெத்தை பத்தி உங்களுக்கு என்ன, உங்களுக்கு உங்களோட கருத்து என்ன, அதுல உங்க நிலைப்பாடு என்ன, அதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு வாயை திறக்க முடியுதா? நீங்க எதுக்கு முதல்ல லாக்அப் டெத்தை பத்தி பேசுறீங்க? அப்படி ஒரு விஷயம் நடந்தப்ப எனக்கு என்னன்னு அந்த விஷயத்தை கண்டுகொள்ள கூட நீங்க செய்யல. இன்றைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அஜித் குமாரோட தாயாரிடம் சாரிமா தெரியாம நடந்துருச்சுனாவது சொன்னாரு. அவர் அதை பொய்யா சொன்னாரோ, வேடிக்கையா சொன்னாரோ, இல்ல நடிப்புக்காக சொன்னாரோ அதெல்லாம் தெரியாது, ஆனா சொன்னார்ல. ஆனா நீங்க இப்படி சாத்தான் குளத்துல தந்தையும் மகனும் ஒரு குடும்பத்தையும் முடிச்சிட்டு அந்த குடும்பத்தோட துன்பத்துல கூட நீங்க பங்கெடுக்கல. ஏன்? பயம். அனிதான் ஒரு மாணவி நீட் அப்படின்ற ஒரு விஷயத்தினால தன்னோட உயிரை மாய்த்து கொண்டாங்க. அங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உங்க கட்சியின் சார்ந்து யாராவது போக முடிஞ்சுதா? ஏன் நீங்க எல்லாருமே இப்ப ரொம்ப பிஸியா இருந்தீங்க? எப்படி டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க. ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் பிரச்சனையை சரி பண்ணணும், இங்க இருந்து நாலு கார் அங்க போகும் இபிஎஸ் வீட்டுக்கு, இபிஎஸ் வீட்டுல இருந்து நாலு கார் ஓபிஎஸ் வீட்டுக்கு போகும். இந்த பஞ்சாயத்தை தீர்க்கிறதுல நீங்க குறியா இருந்தீங்க. இதை விட நீங்க செய்த ஒரு கொடூரம் என்ன தெரியுமா? தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக ஒரு மக்கள் போராட்டம். அது மக்கள் போராட்டம் தான். ஆனா அந்த போராட்டத்துக்கு துப்பாக்கியை வச்சு பதிமூன்று அப்பாவி உயிர்களை, ஒரு இளம் இருபத்தொரு வயது பெண்ணை கூட சுட்டு கொன்னுட்டு அதை நீங்க பார்த்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறாங்க, ஐயா அப்படி உங்க ஆட்சியில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, இதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்னு. நானும் உங்களை மாதிரி டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. எவ்வளவு ஒரு கொடூரமான பதில். இதே போல உங்க வீட்டுல நடந்துதான் நீங்க இப்படிதான் சொல்லியிருப்பீங்களா? அப்படி நீங்க டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்க எதுக்குங்க ஐயா முதலமைச்சர் நாற்காலியில அவ்வளவு விடாப்புடியா உட்கார்ந்துருந்தீங்க? இப்போ நீங்க வந்து ஏதோ மிகப்பெரிய ஒரு ஆட்சியையும் புரட்சியும் ஏற்படுத்த போற மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட எந்த விதமான தகுதியும் கிடையாது. இப்ப வந்து என்ன சொல்றீங்க? உண்டியல்ல காசு போடுறாங்க, அந்த காசை வந்து கோவிலுக்கு மட்டும்தான் நம்ம வந்து பராமரிப்புக்கு பயன்படுத்தணும், அதை வந்து கல்லூரி கட்டுறதுக்கெல்லாம் பயன்படுத்துது திமுக, அதை பண்ணக்கூடாது. மக்கள் காசு போடுறாங்க, அவங்க சாமிக்கு போடுறாங்க, சாமி வந்து கல்விக்கு காசை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா? அப்ப என்ன, நீங்க முழுக்க முழுக்க ஒரு சங்கியாகவே மாறி பேசுறீங்க. நீங்க பாஜக கூட்டணிக்கு போயிட்டீங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க, ஆனா நீங்க முழுக்க பாஜகவே மாறிட்டீங்க. அது எல்லாரும் சொல்வது போல இது அண்ணா திமுகவா இல்ல, அமித்ஷா திமுகவா தான் மாறி இருக்கு. இவ்வளவு நாள் ரொம்ப உரக்க பேசிட்டு இருந்தீங்களே, நான் வந்து ஒருபோதும் யாருக்கும் அடிபணிய மாட்டோம், அதிமுக வந்து யாருக்கும் அடிபணிந்த கட்சி கிடையாது, நாங்கள் வந்து எதற்கும் பயப்பட மாட்டோம், அஞ்ச மாட்டோம், ஓய மாட்டோம் அப்படின்லாம் பேசிட்டு இன்னைக்கு தேவைப்படுகிறது அதனால நாங்க கூட்டணிக்கு போறோம். யாருக்கு தேவைப்படுது? மக்களுக்கு தேவைப்படுதா? மக்கள் உங்கள்கிட்ட சொன்னாங்களா நீங்க வந்து பாஜகவோட கூட்டணிக்கு போங்க, அப்பதான் எங்க துன்பம் எல்லாம் பறக்கும் அப்படின்னு? நீங்க உங்களோட தேவைக்காக, உங்கள் வழக்குகளில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக, சுயநலத்திற்காக, சுய லாபத்திற்காக போய் கூட்டணியில வச்சுக்கிட்டு, அதுவும் குறிப்பா ஒரு பத்து பேர் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு பத்து பேர் அவங்களோட சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு, வழக்குகள் இருந்து விடுபடுறதுக்காக பாஜகவோட போய் நீங்க சேர்ந்திருக்கீங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பாஜக இப்ப உங்களை தடவி கொடுக்கும் தலையில, அதுக்கப்புறம் தலையில தட்டும், அன்னைக்கு தெரியும் பாஜகவோட பவர் என்னன்னு. ஆனா நீங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சிட்டீங்க, இப்போதைக்கு நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லி அந்த கட்சியில போயிருக்கீங்க. இப்ப உங்களுக்கு ஜெட் பிளஸ் பாதுகாப்பு வேற கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு எதுக்கு முதல்ல பாதுகாப்பு? நீங்க என்ன அப்படி புரட்சியை ஏற்படுத்திட்டீங்க? உங்களுக்கு என்ன ஆபத்து இருக்கு? மக்கள் கிட்ட போய் மீண்டும் ஒரு முறை பொய் பொய்யா பேசுறீங்க. நீங்க சொல்லுங்க மக்கள் கிட்ட, என் கட்சி சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஊழல் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா உடனடியாக அவங்க டிஸ்மிஸ் பண்ணுவேன், கட்சியிலே இருக்க மாட்டாங்க, அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்குவேன். ஒரு நல்ல தலைவன் நீங்க சொல்ல முடியும். நீங்களே ஏன் தெரியுமா சொல்ல முடியாது? உங்க கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் என்ன கேட்பாங்க? ஐயா நீங்க பண்ணாததையா நாங்க பண்ணிட்டோம், எல்லாரும் சேர்ந்து தானே பண்ணோம், இப்ப எதுக்கு எங்க மேல நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க. எல்லாரும் சொல்றாங்க இவர் வந்து பத்து எம்ஜிஆருக்கு பத்து ஜெயலலிதாக்கு சமம் அப்படின்னு. ஒரு நடவடிக்கை, ஒரு துரிதமா நீங்க பயங்கர தைரியமா நீங்க ஒரு போல்டான டெசிஷன் எடுத்தீங்க அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா? அம்மையார் ஜெயலலிதா யார்கிட்டையும் கேட்க மாட்டாங்க, தன்னிச்சையா முடிவு எடுப்பாங்க. ஆனா அவங்க முடிவு எடுக்கக்கூடியது எல்லாமே கட்சியின் தொண்டர்களையும் மக்களையும் திருப்திப்படுத்தும் அளவுக்கு தான் இருக்கும். ஆனா நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளும் உங்கள் தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் எதிராக தான் உள்ளது. நீங்க தயவு செய்து திமுக ஆட்சியை அகற்றிவிட்டு நாங்கள் புனித ஆட்சியை கொடுப்போம்னு நீங்க மனிதர் புனிதர் போல பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாடகத்தை மக்கள் நம்பவும் போறதில்லை. இப்ப ஐயா என்ன சொல்றாரு மக்களிடத்துல? இப்போ நம்ம அதிமுக ஆட்சி வந்த உடனே திமுக மேல இருக்கக்கூடிய அத்தனை வழக்குகளையும் நாங்கள் எடுத்து விசாரிப்போம், எந்தெந்த வழக்குகள் எல்லாம் நீதி கிடைக்கலையோ அந்த எல்லா வழக்குகளையும் நாங்கள் நீதியை பெற்று தருவோம் அப்படின்னு சொல்றாரு. ஐயா ரொம்ப நன்றி. அதே போல இந்த சாத்தான்குளம் வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கையும் துரிதமா விசாரிச்சு அதுலயும் தண்டனை பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லுங்க. பொள்ளாச்சி வழக்கு இருக்கு இல்லையா, அந்த பாலியல் வழக்குகளில், அந்த பாலியல் குற்றங்களில் அந்த பெண்களை துன்புறுத்திய யாராக இருந்தாலும், எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கும் தண்டனை பெற்றுத் தருவோம். தம்பி அஜித்குமாரோட இறப்புலையும் நாங்கள் நீதியை பெற்றுத் தருவோம். அதே போல தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல அப்பாவி உயிர்களை காவு வாங்கிய எந்த காவலர்களையும் நாங்கள் விட மாட்டோம், அவர்களுக்கும் நாங்கள் நீதியை பெற்றுத் தருவோம் அப்படின்னு நீங்க பேசுனீங்கன்னா நீங்க ஒரு நேர்மையான தலைவன், மக்கள் தலைவன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒண்ணு என்ன சொல்லிறீங்க, நான் ஒரு விவசாயி அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உங்களுடைய சொத்து மதிப்பு இன்னைக்கு எவ்வளவு இருக்குன்னு நம்ம சொல்லல, இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாமே சொல்லுது உங்களுடைய சொத்து மதிப்பு என்ன. சாதாரண விவசாயிக்கும் விவசாயியோட சம்பந்திக்கும் அவ்வளவு சொத்துக்கள் எப்படிங்க ஐயா வந்தது? இது நீங்க உழைச்சு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசா? உடனே என்ன எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இது வந்து புரளியை கிளப்புறாங்க, அதெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. உங்க கட்சிக்குள்ள இருந்து வெளியில போன ஓபிஎஸ் டீம் தான் சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி காசு கொடுத்து எல்லாரையும் வாங்கி வச்சிருக்காருன்னு. அதுலயும் குறிப்பா கொடநாடு வழக்குன்னு ஒண்ணு இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் வாழ்ந்த ஒரு வீடு, இருபத்தி நான்கு மணி நேரமும் மின்சாரம் துண்டிக்கப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பங்களால பல நூறு ஏக்கர் இருக்கக்கூடிய அந்த வீட்டுல கொள்ளை படிச்சாங்க. அந்த கொள்ளையில உங்களுடைய பேரும் அடிபட்டது. அதற்கு ஒரு விளக்கத்தையும் கொடுத்து அந்த வழக்கிலும் நான் நீதியை பெற்றுத் தருவேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க ஐயா. அப்ப உங்களை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், நீங்கள் ஒரு நல்ல தலைவன் அப்படின்னு முடிவெடுப்பாங்க. அதை விட்டுட்டு வழக்கம் போல இந்த டிராமா காம்படிஷன்ல போன வாட்டி அப்துல் கலாம் வேஷம், இந்த வாட்டி மகாத்மா காந்தி வேஷம்னு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வேஷத்தை மாத்தி மாத்தி போட்டு வராதீங்க. மக்களாகி நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு கட்சி திமுக அதிமுக தான் ஐம்பது ஆண்டு காலம் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வருஷமா ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு வருஷத்துல கிழிக்காத எதையும் அடுத்த அஞ்சு வருஷத்துல இவங்க கிழிக்க போறதில்ல. அதை நம்பிவிட்டு இது போன்ற டிராமாவை பார்த்து அதுக்கு கை கொடுத்துறாதீங்க. ஒருவர் என்னிடத்துல பேசும்போது சொன்னாரு, திமுகவுக்கு அதிமுகவுக்கு எவ்வளவு பரவாயில்ல தம்பி அப்படின்னாரு. இந்த வாக்கியம் தாங்க நாடை நாசமாக்குது. இந்த கட்சிக்கு அந்த கட்சி பரவாயில்ல, அந்த கட்சிக்கு இந்த கட்சி பரவாயில்ல. நம்மளோட கருத்து எப்படி இருக்கணும்னா, எந்த கட்சியும் கரைபடியாமல் இருக்கணும், நேர்மையான தூய்மையான கட்சியா இருக்கணும். அந்த கட்சியை ஆட்சியில் அமர்த்துவதற்கு நாம் எல்லாரும் உறுதுணையா இருக்கணும் அப்படின்றத மனசாட்சிக்கு பொதுவாக நம்ம எல்லாரும் உறுதி எடுத்துக்கணும். மக்கள் எல்லாருமே ஒரு அனுபவம் வாய்ந்த தலைவர் வேணும், மிகப்பெரிய கட்சியில இருந்து வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கல. தன்னிச்சையாக யாருக்கும் பயப்படாமல், குறிப்பா மத்திய அரசாங்கத்திற்கு பயப்படாமல் நேர்மையாக துணிச்சலாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு இளம் தலைவர்களை தான் மக்கள் எல்லாருமே தேர்ந்தெடுக்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு வருஷம் சலிச்சு போயிட்டாங்க மக்கள். எனவே இனிவரும் காலங்களிலும் மக்கள் மிக விழிப்புணர்வோடும் மிக தெளிவாகவும் அரசியல் நகர்வுகளை கவனிக்க வேண்டும். அடுத்த தலைமுறையை நினைத்து கொண்டு இது போன்ற அரசியல் நாடகங்களையும் அரசியல் கோமாளிகளையும் நீங்கள் நிராகரித்து ஒரு மிகப்பெரிய புரட்சிக்கு வழிவகுக்க வேண்டும் என்பது என்னுடைய உறக்கமான கருத்து.